ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன காதல் வாழ்க்கையில் நடக்கும், திருமண வாழ்க்கையில் என்ன நடக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்பொழுது நமது வீடியோக்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியராகவே வந்துறதுனால, ஒரு நாள் முன்னதாகவே முடிந்த அளவுக்கு வந்துறதுனால கண்டிப்பாக அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோ புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசி அதிபதி சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் உங்களது அன்புமிக்க நபர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. யாரெல்லாம் வந்து உங்ககிட்ட பாசம் காட்டுவாங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்கள் வந்து பெற்றோர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், மேலும் உங்களது மனம் கவர்ந்தவராக கூட இருக்கலாம் நண்பர்களே, வாழ்க்கை துணையாக இருக்கலாம். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது கூட இருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பாச மழையில் நீங்கள் நனையக்கூடிய யோகம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், பாசம் பெருகும், குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கு பொதுநல பணிகள் வந்து அதிகமான ஈடுபாடு ஏற்படும். பொது நலனுக்காக இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைவீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடன் பழகக்கூடிய சில நபர்கள் வந்து விலகி சென்றிருந்தாங்க அப்படின்னா அவர்களை நீங்கள் மீண்டும் திரும்ப இப்பொழுது மீட்டெடுக்க முடியும். உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் காரணமாக, கருத்து வேறுபாடுகள் காரணமாக, சின்ன சின்ன மன கசப்புகள் காரணமாக உங்களுடன் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் இப்பொழுது மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவருங்க விரும்புவாங்க. ஸோ இன்னைக்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் விலகி சென்றவர்களை நீங்கள் மீண்டும் இணைத்துக் கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நட்புறவு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நல்ல பாசமழை, நட்புறவு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய உணர்ச்சிகரமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். எனவே அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். பாதியில் நின்று போன பணிகளை எல்லாம் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க அலுவலர்கள் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் அதிகமான வருமானத்தையும் பெற முடியும். வியாபாரிகளுக்கு வருமானங்கள் அதிகமாக கிடைக்கிறதுனால முகத்துல வந்து சந்தோஷம் தெரியக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் விவேகமாக செயல்படணுங்க. வேகம் தேவையில்லை, வேகத்தை குறைத்து விவேகத்தை கூட்டுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க ஃபியூச்சர்லாம் எப்படியெல்லாம் நீங்க வந்து சிறப்பாக வாழ முடியும்ட்டு சொல்லிட்டு இன்னைக்கு அதிகமான பிளான் பண்றக்கூடிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே எதிர்கால சிந்தனைகள் நிறைந்த நாள்னு சொல்லலாம் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளமா பேசாமையே இருந்தவங்க கூட சண்டை போட்டுட்டு பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட இப்பொழுது விரும்பி வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்க கூட பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே விலகியவர்கள், பிரிந்தவர்கள் எல்லாம் சேரக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். வியாபாரத்துல எந்த போட்டிகள் வந்தாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உடம்புல சின்ன சின்ன அசதிகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்க பணிகள்ல கொஞ்சம் லேட் ஆயிடும். ஸோ வாகன பழுதுகளை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணா இன்னைக்கு உங்களுக்கு பணிகளை சிறப்பாக நிறைவு செய்ய முடியும். இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆயிடும் நண்பர்களே. வாகன பழுதுகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. யார்கிட்டையும் வந்து சண்டை சச்சரவுகளுக்கு போகாதீங்க. இன்னைக்கு அமைதியாக நடந்துக்கோங்க. அது உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. மேலும் பண விஷயங்களை கவனமா இருக்கணும். யார்கிட்ட பணம் கொடுக்குறோங்கிறத நீங்க செலக்ட் பண்ணி கொடுக்கணும் நண்பர்களே. யோசிக்காம யாருக்கும் பணத்தை கொடுத்துடக்கூடாது. ஸோ நீங்க இப்போ அப்படி பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்க ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படலாம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுல முக்கியமான முன்னுரிமை கொடுக்கணும் நண்பர்களே. முன்னுரிமை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க கொடுக்கலாம். அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உண்மையான காதல் எப்படி இருக்கும் அப்படின்ற உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு புரியக்கூடிய யோகம் உங்களுக்கு மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு ஏற்படும். இது அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உண்மையான காதலை நீங்கள் உணர்வீங்க. அதற்காக உங்கள் மனக்குறந்த காதலருடன் போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்கலாம் நண்பர்களே. வெளிநாடு தொடர்புடைய வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. எனவே வெளிநாடு பிசினஸ் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் தொடர்புடைய உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படும் நண்பர்களே. நம்ம அலுவலகத்துல நீங்கள் சிறப்பான ஒத்துழைப்புகளை பெற முடியும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்டி நீங்கள் மதிப்பை கெத்தை கூட்டக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பமான செயல்பாடுகளை வந்து செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களது ஓய்வு நேரத்துல கூட நீங்கள் விருப்பமான செயல்களை செய்யக்கூடிய அதன் மூலமாக நிம்மதி காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்கள் சிறப்பாக ஓய்வு நேரத்தை மேனேஜ் பண்ணிக்கோங்க. உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு உங்களது மனதிற்கினிய உங்களது வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கிறது எவ்வளவு இன்பம் அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணர்வீங்க. எனவே முடிந்த அளவுக்கு வாழ்க்கை துணையோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக தித்திப்பாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்பொழுது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் வந்து மனசுல இன்னைக்கு வந்து போகலாம். எதிர்காலம் தொடர்பான பிளான் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாளுங்க. அது குறித்து அதிகமாக யோசிப்பீங்க எதிர்காலத்திற்காக. இன்றைய தினம் உங்களது வண்டி வாகனங்கள் பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்க பணிகள் லேட் ஆகலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்க எதிர்கால சிந்தனைகள் மூலமாக, நீண்ட கால சிந்தனைகள் மூலமாக நீங்கள் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சிறப்பாக சமாளிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி உங்ககிட்ட இருக்கும். அது வியாபாரத்தில் கூட இருக்கலாம், உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலாக இருக்கலாம், அலுவலக பணிகளாக இருக்கலாம். போட்டிகளை கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. உடல்ல சின்ன சின்ன அசதிகள் ஏற்பட்டாலும் சோர்வு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். எனவே ஆரோக்கியமான சிறப்பான ஒரு நாளுங்க. போட்டிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய மெச்சூரிட்டி நிறைந்த நாள் இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சக ஊழியர்கள் அலுவலக பணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்க வேகமா செயல்படக்கூடாதுங்க. நிறுத்தி நிதானமா விவேகமா செயல்பட்டீங்கன்னா அதிகமான மகிழ்ச்சிகளையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. நிதானமா நீங்க செயல்படுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.